இன்று பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு வருடம் ஆவணி இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி காலை ஒன்பது பதினைந்து மணி வரை, அதன்பின் அஷ்டமி திதி. ரோகிணி நட்சத்திரம் மதியம் ஒன்று பதினேழு மணி வரை, அதன்பின் மிருகசீரிடம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் துலா. பொது முகூர்த்த நாள் தேய்பிறை அஷ்டமி. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு பத்து மணி. சந்திர உதயம் இன்று உதயம் இல்லை. அஸ்தமனம் மதியம் பனிரெண்டு பதினான்கு மணி. mesham ராசி என்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். எடுக்கும் வேலை வெற்றியாகும். பணவரவு திருப்தி தரும். குடும்ப நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். நினைப்பது நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் கூடும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். நேற்றைய சங்கடம் நீங்கும். உற்சாகமுடன் செயல்பட தொடங்குவீர். தொழிலில் போட்டியாளர் விலகி செல்வர். செல்வாக்கு உயரும். Rishabam ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி வெற்றியடையும். வருமானம் அதிகரிக்கும். திறமை வெளிப்படும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மனம் தெளிவடையும். சிறு வியாபாரிகள் கவனமுடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனை விலகும். வேலையில் ஏற்பட்ட தடை அகலும். சிந்தித்து செயல்படுவீர்கள். mithunam ராசி அன்பர்களே, செலவு அதிகரிக்கும் நாள். நினைத்ததை நடத்தி நன்மையை காண்பீர். பழைய பிரச்சனைகளை இன்று பேசி தீர்ப்பீர். சொத்து விவகாரம் சாதகமாகும். பணிபுரியும் இடத்தில் வேலைபளு அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும். கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். நெருக்கடிகளை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர். வாகனத்தால் செலவு ஏற்படும். வீட்டிற்காக புதிய பொருட்கள் வாங்குவீர். kadakam ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். எதிர்பாராத வரவால் பொருளாதார நிலை உயரும். பழைய கடன்களை அடைப்பீர். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கமான செயல் லாபமாகும். புதிய வேலையால் புத்துணர்வு பெறுவீர்கள். விருப்பம் நிறைவேறும். வியாபார நெருக்கடி நீங்கும். நண்பர்களால் நன்மையடைவீர்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயன் தரும்.
simmam ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். கவனமுடன் செயல்பட்டு லாபம் அடைவீர். பழைய பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வெளியூர் பயணம் நன்மையில் முடியும். கடந்த கால அனுபவம் கை கொடுக்கும். துணிச்சலாக ஒரு முடிவிற்கு வருவீர்கள். அதிக லாபமும் காண்பீர். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவீர். திட்டமிட்ட வேலை நடக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். பெரிய மனிதர்கள் உதவியால் வேலை நடக்கும். உங்களுக்கு இருந்த நெருக்கடி நீங்கும். புதிய முயற்சியில் வெற்றியடைவீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். thulam ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் நெருக்கடி ஏற்படும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மனக்குழப்பம் ஏற்படும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வரவு செலவில் எச்சரிக்கை அவசியம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். வெளியூர் பயணத்தில் சங்கடங்களை சந்திப்பீர். பணியில் இருப்பவர்கள் கவனமுடன் செயல்படுவது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கவும். viruchigam ராசி அன்பர்களே, நன்மையான நாள். வருவாயால் வளம் காண்பீர். நட்பு வட்டத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தொழிலில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்ப நெருக்கடி நீங்கும். நேற்றைய முயற்சி வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். உங்கள் செயலில் வேகம் இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். நினைத்ததை சாதித்து முடிப்பீர். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட இடைவெளி விலகும். Dhanusu ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வரவேண்டிய பணம் வரும். நினைத்ததை சாதிப்பீர். தொழில் முன்னேற்றம் அடையும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை செல்வாக்கால் சரி செய்வீர். எதிரிகள் விலகி செல்வர். முயற்சி வெற்றியாகும். எண்ணம் நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். செயல்களில் அனுகூலம் உண்டாகும். மனதில் நிம்மதி உண்டாகும். Magaram ராசி அன்பர்களே, குழப்பமின்றி செயல்பட வேண்டிய நாள். நேற்றைய நெருக்கடி நீங்கும். உறவினர் உதவியால் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். குடும்ப நலனில் அக்கறை செலுத்துவீர். பிள்ளைகள் உங்கள் வேலைகளுக்கு உதவியாக இருப்பர். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தினர் விருப்பமறிந்து பூர்த்தி செய்வீர்.
kumbam ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். எதிர்பார்ப்பு இன்று எளிதாக நடக்கும். பயணத்தால் லாபம் உண்டாகும். செயல் லாபமாகும். வியாபார நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். பணியில் இருந்த நெருக்கடி நீங்கும். உழைப்பிற்கேற்ற லாபம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் ஆலோசனை முயற்சியை லாபமாக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். meenam ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்வீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பர். குடும்பத்தில் எடுக்கும் முயற்சி லாபமாகும். உற்சாகமாக செயல்படுவீர். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும்.